உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து மக்களிடம் வந்து ஆரோக்கியத்தை பேணணுங்கிறதுக்காக அனைத்து அரசு மருத்துவமனைகள்லையும் தேவையான அடிப்படை வசதிகளை மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு அறிவுறுத்தியிருக்காங்க. அதன்படி நம்மளுடைய பொன்னேரி அரசு மருத்துவமனையில இன்னைக்கு வந்து நம்ம ரத்த வங்கியை வந்து தொடங்கியிருக்கிறோம். ஜென்ரலா வந்து பிளட் பேங்க் ஸ்டோரேஜ் தான் இருக்கும். ஸோ ஸ்டோர் பண்ணிட்டு அப்படியே எடுத்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து ரத்த வங்கியா தொடங்குனதுனால இப்போ தன்னார்வலர்கள் வேற ஏதாவது பொதுமக்கள் அவங்க வந்து ரத்தம் கொடுக்குறப்போ அதை ப்ராப்பரா ஸ்கிரீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்துறதுக்காகவும் இங்க இருந்து ஏதாவது தேவையான இடங்களுக்கும் கொண்டு போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது மாதிரி உள்ள அனைத்து ஜிஹெச்லையும் நம்ம பண்றதுக்கான ஆயத்த பணிகளை ஒவ்வொன்றா மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். அதுல பொன்னேரி வந்து முதன்முறையா பண்ணியிருக்கிறாங்க. நம்ம மருத்துவர்கள், நம்மளுடைய முதன்மை மருத்துவ அலுவலர் உள்ளிட்ட அனைவரும் வந்து மிக சிறப்பா அந்த பணியை செஞ்சிருக்கிறாங்க. இதுல பெருமை என்னன்னா நூறாவது பிளட் பேங்க், நம்ம ஸ்டேட்டோட ஹண்ட்ரட் பிளட் பேங்கை வந்து நம்ம பொன்னேரியில வந்து தொடங்கியிருக்கிறோம். அது வந்து நம்ம மாவட்டத்திற்கும் இந்த நகருக்கும் பெருமையான விஷயம். இதே மாதிரி பல்வேறு வசதிகள் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களோட அறிவுறுத்தின் பேர்ல செய்வோம். நன்றி.
சார், நாற்பது வருஷம் கோரிக்கை சார், நாற்பது வருஷம் கோரிக்கையை நிறைவேற்றிருக்கீங்க, நன்றி.
சார், பொன்னேரி நகராட்சியில சார் ஒரு தகவல் சார். சார்
அதே நேரத்தில் இந்த பகுதியில் நாய்க்கடியால மக்கள் அவதிப்படுறாங்க. அஞ்சு பேர் இப்ப அட்மிட் பண்ணிருக்காங்க.
ம்
இதுக்கு என்ன நடவடிக்கை இந்த நகராட்சியும் திருவள்ளூர்லயும் நாய்க்கடி சம்பவம் இருக்கு.
இறங்குப்பா, லோக இறக்குப்பா, முகம் இருக்கு
சரி, நான் நான் ஃபுல்லா ரிவ்யூ பண்ணிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன்.
சார். பொன்னேரி நகராட்சியில கழிவு நீர் கால்வாய் அமைக்கும் பண்ணி நடக்குது. வியாபாரிகளை மிரட்டி பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வசூல் பண்றாங்க.
எதுக்காக?
மக்கள் பாதாள இது கழிவு நீர் கால்வாய் கடைகள் முன்னாடி அமைக்கிறாங்க சார். அந்த வியாபாரிகளுக்கு
இல்ல யூஜிடி சொல்றீங்க, கழிவுநீர் கால்வாய் இல்ல, அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் இல்ல.
சரி, அது அதுக்கு அரசாங்கம் பணம், மக்கள் பணம், அதுல எப்படி வசூல் பண்ண முடியும்?
அண்டர் கிரவுண்ட் அப்படி இல்ல அப்படி இல்ல அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரேஜ் பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்குறோம். பட் என்னன்னா இண்டிவிஜுவல் கனெக்ஷனுக்கு வந்து ஒரு டெபாசிட் வந்து ஆ இல்ல இல்ல இண்டிவிஜுவல் கனெக்ஷனுக்கு தான் இருக்கும்.
இண்டிவிஜுவல் இல்லை சார், பர்சனல். நீங்க வியாபாரிங்க அங்க எல்லாமே குமுறுறாங்க சார்,
நான் செக் பண்ண சொல்றேன்.
சார், திருவள்ளூர் மாவட்ட தலைமை மருத்துவமனை வந்து திருத்தணிக்கு போயிடுச்சு.
பணம் வாங்குறாங்க.
அதாவது பக்கத்துல இருக்கிற வேற தொகுதிக்கு. இந்த தொகுதிக்கு இங்க மாவட்ட தலைமை மருத்துவமனையை தரம் உயர்த்தப்படுமா?
மாண்பு முதலமைச்சர் அவர்கள்ட்ட கோரிக்கையை வைக்கிறோம். அவங்க பார்த்துட்டு முடிவு பண்றோம். நன்றி.
சார், இஎன்டி சம்பந்தமான அறுவை சிகிச்சை இங்க செய்யறதே இல்ல சார்.
லோ லோக இறங்க.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னால இங்க அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இருந்திருக்கு. இப்போ அதுக்கான ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்னு மருத்துவர்களே சொல்றாங்க.
மருத்துவர்கள் ஓகே நான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க வேணா செக் பண்ணுங்க. ஏதாவது ஒன் ஆர் டூ இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, நம்ம ரெக்டிஃபை பண்ணலாம்.
இல்ல சார், பத்து நாளைக்கு முன்னாலதான் வந்து போனாங்க சார் பேஷண்ட். இல்லைன்னு சொல்றாங்க.
சரி, நம்ம ரெக்டிஃபை பண்ண சொல்லலாம். சிஎம்ஏ பார்க்க சொல்லலாம். நன்றி.
ஓகே.
இப்போ உள்ள ஒரு டோனர் இருக்காரு, ரெடியா.
டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க. ஆமாம்மா, வேணாம். Okay.
Whether they, they ask for medical history of the previous uh, transfusions இல்லை இல்லை டொனேஷன்ஸ் அந்த மாதிரி அவங்க ஹிஸ்ட்ரி ஆஃப் இது வேற ஏதாவது கொடுத்துருக்காங்களா? They can donate once in four months, four months or more.
Once in six months இல்ல? Oh no.
Kept in the liquid state, sir.
ah Ah
In the, there is an anticoagulant inside the blood bank. So the C P D A, ஆமாங்க sir, forty-nine milliliters.
O அப்படியா?
So it's a C P D A solution.
ம் நீங்க பிளட் டிரான்ஸ்ஃபியூஸ் பண்றப்போ, but this layer will be out of that, no?
And uh, இல்ல சார், இல்ல இல்ல sir,
So middle மிடில்ல ஒரு லேயர் மாதிரி, it's like packing.
It's a pack. ஓகேவா? It's a pack. This is the one that uh, mixes the blood, sir. And uh, we will knot it and we will, we will keep, take the blood, keep it. Knot பண்ணிட்டோம்னா திருப்பி நாங்க திருப்பி பேஷண்ட் கிட்ட டொனேட் டிரான்ஸ்ஃபியூஷனுக்காக இது பண்ணும்போது மட்டும்தான் we use it. Open it.
Tiruvallur, I have to mention the Tiruvallur Medical College had done a great uh, help for us. அவங்க இல்லைன்னா we wouldn't have got it. அவங்க தான் blood நீங்க சொன்னதுக்கு அப்புறம் they provided the bag. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரலும் they exhaust பண்ணிட்டாங்க bag. That was the situation. So அவங்க எனக்கு லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா கண்டிப்பா சார்.
But அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க.
அது மட்டும் சார்.
இது மட்டும், அது மட்டும் பீடியாட்ரிக்.
அது ஆறு மட்டும் பீடியாட்ரிக்.
ஓகே, இதெல்லாம் நார்மல் ஜென்ரல் வார்டு.
ஆமா.
ஜென்ரல்.
ஜென் இது மேல்ஸ் இந்த சைடு இருக்காங்க சார்.
என்னாச்சு பையனுக்கு?
மேடம் அப்படி போயிடுங்க மேடம். இருப்பா, கொஞ்சம் வழி விடு, டாக்டர் வராங்க.
வலிக்குதா? இன்னும் வலிக்குதா? டாக்டர் மாத்திரைலாம் கொடுத்தாங்களா? ஊசி போட்டாங்களா? எந்த ஸ்கூல்ல படிக்கிற? என்ன கிளாஸ்? சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டா? நல்லா சொல்லி தராங்களா? ஒரு நாள் லீவ் போட்டியா? அப்படியா? பட் ப்ராப்பர் இது கொடுக்கல, ஆன்டி ஆன்டி
எல்லாம் இம்யூனோகுளோபுலின் கொடுத்தாச்சு.
கம்மியா இருக்கா? ரொம்ப ஒல்லியா இருக்க, சாப்பிடணும்னு நினைக்கிறேன். உனக்கு என்ன தம்பி?
மனு.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கா இல்ல வந்திருக்கீங்களா? ஏற்கனவே ஏற்கனவே காட்டினீங்களா டாக்டர்கிட்ட? என்ன சொன்னாங்க?
டேய் டேய்
ஓகே, இது என்ன என்ன படிக்கிற? செகண்டா? வலிக்குதா அது? இல்லையா? வலிக்கலையா? யா யா யா
நல்லா இருக்கு.
என்ன you have given அந்த எண்டோக்ரைன் இது டிஸ்ரப்டர் மாதிரி ஏதாவது இருக்கா? ஆ, is it due to abnormal in thyroid gland or not?
Sir sir
பாருங்கம்மா, எங்கேயும் கேப்பை விட்டுறாதீங்க, ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி. இல்லைன்னா if needed you can send them to Egmore also. You usually you send it to Egmore only. Okay, நீங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க? ஸ்கூல் பேர் தெரியாதா? ஏன் எதுக்கு வந்திருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? என்னாச்சு? ஜுரமா? எத்தனை நாளா? சரி, என்னைக்கு அட்மிட் ஆனீங்க? நேத்தானா? என்ன வேலை பார்க்குறீங்க? ஏதாவது ரொம்ப முடியாம போயிடுச்சா? ஓகே, ட்ரிப்ஸ் ஏற்றினாங்க ட்ரிப்ஸ் ஏற்றினாங்களா? நல்லா பார்க்குறாங்களா டாக்டர்லாம்? ஆ, சாப்பாடு கொடுக்குறாங்களா? என்ன கொடுத்து இன்னைக்கு காலைல என்ன கொடுத்தாங்க? இன்னும் வரலையா? இட்லியா? நீங்க டயட் வச்சிருக்கீங்களா? You have kitchen? Where is the kitchen?
அவர் வழி விட சொல்லி அவர்
என்னம்மா சமைச்சீங்க காலையில?
நீங்க போங்க சிஸ்டர், நீங்க போங்க.
இது இருக்கா? சாம்பிள் இருக்கா? எங்க எடுத்து வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லை இல்லை, கிட்ட போவாங்க, கொஞ்சம் பேக்கில் வருவாங்க.
மத்தியானம் என்ன பண்றீங்க? மெனு மெனு எழுதி போட்டீங்களா? வெளியில இருக்கு. இன்னைக்கு மெனு என்ன? வெளியில என்ன இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு ஆ
சார், சொரக்காய் சாம்பார் சார். சொரக்காய் சாம்பார், கீரை பொரியல் சார்.
ஓகே, கீரை பொரியல் கிண்ணம் செய்ய ஆரம்பிக்கலையா?
ஆஞ்சிட்டு அப்புறம் அரிவாங்க சார். கீரை ஆஞ்சிட்டு அப்புறம் அரிவாங்க.
நல்லா பார்த்துக்கோங்க. உங்க உங்க எல்லா கிளினிக்லையும் இந்த மாதிரி
பார்த்துக்கிறேன்.
இது எப்படி இது வெஜிடபிள்ஸ்லாம் எப்படி எங்க இருந்து சப்ளை பண்றாங்க?
Daily daily supply daily.
டெய்லி வருது சொசைட்டில இருந்து.
ஆமாங்க சார். Market, local market. Idli மாவு சார்.
மாவு சார், இப்போதான் இட்லி மாவு சார்.
இட்லி மாவு அது.
ஏன்னா தயிரும் இதை மட்டும் இப்போ வச்சிருக்கோம் சார். ஏன்னா புளிப்பு.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வைக்கிறீங்களா?
ஆமாங்க sir.
ஆமாம் சார், ஆமாம்
Food is preserved for twenty four hours.
Sir. எல்லாமே நீங்கள் வந்த பிறகு தான் ஃப்ரிட்ஜ் எல்லாமே நான் ஸ்பான்சர் பண்ணி மேடம் தான் சார் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு எல்லாமே.
Tissue கொடுங்க.
First three days they don't eat, no.
No sir, nil.
Since they are on lactation, they don't.
ஆமாங்க சார். இல்லை இல்லை, actually they have food sir, but the bland diet.
Bland, uh, not not much of masala.
Yes, masala.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.